கட்டிட்டு ஐயான்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டாங்க. நான் கண்கூடா பார்த்துருக்கேன். வடசென்னையை கலக்கிய மிகப்பெரிய ரவுடி 2006.
ம். ம். யாரு?
அது பேர் வேணாம்.
பேர் வேண்டாம்.
ஆமாம், நான் வந்து அப்போ ஒரு பெரிய நாளிதழில் இருக்கேன்.
ம்.
அப்போ வந்து துணை ஆணையர் கூப்பிடுறாருன்னு அந்த செய்தி எடுக்க போகிறேன்.
ம்.
அந்த ரவுடியே உள்ளே நிற்கிறார் அவர் ரூமில்.
ம்.
எப்படி நிற்கிறாருன்னா, நான் அவர் ஒரு பெரிய லெவலில் யோசிச்சு வச்சிருக்கேன். இப்படி கையை கட்டிக்கிட்டு தலை குனிஞ்ச தலை இப்படி நின்றுட்டு, அந்த போலீஸ் ஆபீசருங்களே ஐயான்னு 10 வாட்டி கூப்பிடுவாங்களான்னு தெரியாது, 100 வாட்டி ஐயா சரிங்க ஐயா சரிங்க ஐயா சரிங்க, இல்லையா நான் எதுவும் பண்ணலையா போலையா.
அ. ம்.
எனக்கு அந்த பிம்பமே உடஞ்சி போச்சு.
ம்.
அப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, போலீஸை பார்த்து ரவுடிங்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தனை ப்ரொமோட் பண்றாங்களா, அதெல்லாம் சுத்த அம்மாக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. போலீஸ்னாலே நீ எவ்வளோ பெரிய ரவுடியா இருந்தாலும் பயந்து தான் ஆவான்.
கழிஞ்சிடுவாங்க.
அதெல்லாம் சினிமால வேணா நீங்க பார்க்கலாம், நான் கட்டி வச்சு உதைக்கிறேன் அடிக்கிறேன்னு.
நீங்க சொன்ன
நிஜத்துலலாம் 1% வாய்ப்பே கிடையாது.
ம்.
போலீஸ்னா குற்றம்.